வேண்டாம் வேண்டாம், இது நமக்கு அசோகாயிலே இதை ஏற மாட்டோம்.
யாருனாலும் யாருன்னா இல்ல, யாருனாலும் யாருன்னா 10 ரூபாயாம்.
அதான் மகளிர் மட்டுமா?
நல்ல பூவா வச்சு.
சரி, மகளிருக்கு மட்டுமா அல்லது மகளிர் சி?
ஆமா.
சுய உதவி குழு.
ஓஹோ.
சுய உதவி குழு கூட்டமைப்பு.
ஆ.
ஐயோ வேண்டாம்.
நாளைக்கு லீவு.
ம்
ஆமா, அதுல லீவு. இடது கை தானே இங்க வச்சுதானே எழுதணும்.
பாத்ரூம்லாம் பொண்ணு இடத்துக்கு தானே வேணும்.
ம்.
அது பிரச்சனை இல்லை. ஸ்கூலுக்கு 9 ஒரு மாதிரி கையில அடிக்காத பிராணி. அப்போ நீங்க எத்தனை சொல்லுவாங்க?
வா, இல்லை லைவ் எடுத்துட்டு வரேன். நல்லா இருக்குல்ல பார்க்க கண்கள். நம்ம வீட்டு செடியை மட்டும் கட்டுறதுக்கு இது நல்லா இருக்குல்ல.
அதுக்கு ராஜேஷ் கடை.
எல் ராஜேஷ் கடை. அவ வீடியோல தான் வாரா.
ஆ ராஜேஷ் சேக்குல சவுண்டு வாய்ஸ்க்குள்ள கேட்கக்கூடாது. இது மைக் இல்லைல்ல, மைக்கா? மைக்கு இது சர்டிஃபிகேட்னா உடனே காப்பி வீடியோ என்ன வேணா சும்மா லைவ் போட்டு வச்சுட்டு வரேன் அப்படின்னு. நல்லா இருக்குல்ல பார்க்கக்கு.
இன்னொரு பேக்கப் அசோகால தான் இப்படி இருக்குமாக்கும்.
ம்.
அண்ணா இருக்கு பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம இன்னைக்கு கன்னியாகுமரி வந்திருக்கோம். பாருங்க நம்ம கன்னியாகுமரி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் சங்காப்பா, சங்குலாம் சூப்பராக இருக்கு.
அதெல்லாம் பாரு.
சங்குக்கிட்ட ஒரு எடுக்கலாம். இந்த ஏரியா பக்கம் தான் நல்லா இருக்கு. இப்படி வச்சிருக்கிறது ஆடாதுல்லப்பா. சங்கு பார்ப்போம். மழை சங்கை பார்த்துட்டு வர அப்படியே. இப்போ இது வந்து அந்த பிரசன்னத்துக்கு இது போட வராதுன்னு. ம். வாங்க, இனிமே அப்படியே போவோம், பீச்சுக்கு போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கன்னியாகுமரி வந்திருக்கோம். எங்கே போனாவே? அன்னைக்கு நம்ம லைவ்ல கன்னியாகுமரியில் கண்ணாடி பாலம் போட்டிருக்கு காட்டுறேன்னு சொன்னேன். இப்போ இன்னைக்கு நம்ம போயிட்டே இருக்கோம், பார்ப்போம் கண்ணாடி பாலம். இப்போ இந்த குதிரை வண்டியில் இருக்க போகுமா? நிலாவை நானும்
குதிரை.
அதான் அதில் சவாரி. கன்னியாகுமரி எப்படி சூப்பராக தான் இருக்குண்ணே. ஆனால் என்ன அந்த கடைகள்லாம் கட்ட பிறகு தான் நல்லா இருக்கும்பா.
அப்பப்போ எதையாவது அல்ப
வேலை நடந்துகிட்டே தானே இருக்குது. திருச்செந்தூரில் நடந்த மாதிரி தான். அதுக்குள்ளே எவ்வளோ அந்த கடைக்கு பளிங்கெல்லாம் போட்டு வச்சுருக்கு பாருங்க, சூப்பராக. கிரானைட்டா மார்பனைட் ஏதோ போட்டிருக்கு. பானிபூரி பானிபூரி எல்லாம் சாப்பிடு ஒருத்தர் வேண்டாமா? பிள்ளைகள அந்த பீச்சுக்கு தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். இது என்னதுப்பா? எது எடுத்தாலும் 20 ரூபாய்.
ஈச் ஒன் 20.
ஆரஞ்சு மிட்டாய், இது எள்ளு மிட்டாய். அதோட கடலை மிட்டாயோட உங்களுக்கு பிடிச்ச எடுத்தீங்கன்னா பரவாயில்ல. ஆ
எல்லா வகையான மிட்டாயும் இருக்கு.
வேணுமா வேணுமா?
கடலை மிட்டாய் வாங்கலாம்.
எனக்கு ஜீரக மிட்டாய் பெருசாக இருந்த மாதிரி எப்படி இருக்குமோ தெரியல.
இது வாங்கி வரும்போது போகும்போது வாங்கி போடு.
രണ്ട് മൂന്ന് തവണ വിളിച്ചപ്പോ ആദ്യമൊക്കെ പ്രാവശ്യം.
முன்ன தள்ளி போயிட்டா இவ்வளோ. இப்போ அங்கே தள்ளி போயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கன்னியாகுமரி பாருங்க. மீன் கண்காட்சி. இது வந்து அக்வாரியம், ஃபிஷ் அக்வாரியம் இருக்குது. இன்னொரு நாள் தனியாக அக்வாரியம் உள்ளே போகும்போது காட்டுறோம். எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் கன்னியாகுமரியில்.
இதே இருக்கா?
வேகத்தில் தான் நம்ம நடந்துட மாட்டோமே. ஃபாஸ்ட்டாக நடக்கும்போது ஷேக் ஆகுதுல. முதல்ல நம்ம கன்னியாகுமரினாலே இந்த காந்தி மண்டபம் இதுதான் ஃபேமஸாக இருந்தது தெரியுமா? இப்போ எல்லாம் மாறி வேறு இதாயிடுச்சு. இதில் இந்த மணக்க அந்த இது என்னப்பா ஸ்பைசஸ். இது வந்து சீ ஃபுட்டு எல்லாம் இங்கே எல்லாமே கடலில் உள்ள இந்த மீன் ஐட்டங்களாப்பா கிடைக்கும். எல்லாம் எல்லாம் கிடைக்குமோ? சீ ஃபுட்டு தானே போட்டிருக்கு.
மீன் பொரி.
ம்.
மேல ஹாய்.
நடக்க முடியல ஒரு ஆளுக்கு.
இந்த வண்டி நல்லா இருக்குல்ல? இந்த வண்டியில ஏற்றி விட்டுருவோமா பேசாம?
அதான் யார் இருப்பேன்
பிரச்சனை அழகு போல ஏற்றி விட்டுருக்கலாமே.
சும்மா தானே வரும்போதும்
வரும்போது
விருப்பம் உள்ளவே ஏறலாம், எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதுதான் காமராஜர் மணிமண்டபம் பாருங்க. காமராஜர் மணிமண்டபம் தான் இருக்கு.
பேர் வந்திருக்காங்க.
இங்கே பேக் பாருங்க, எவ்வளோ பேக் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் வாட்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க. நம்மளோட லைவுக்கு ஒவ்வொரு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைன்ல எத்தனை பேர் இருக்காங்க?
டீ காஃபி வடை, டீ காஃபி வடை இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. டீ காஃபி ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஏற்கனவே நான் வந்து கண்ணாடி பாலம் வந்து ஓப்பன் பண்ண அன்னைக்கு போகும்போது காட்டுவேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் அன்னைக்கு உள்ளே போக முடியிட்டா நான் பக்கத்தை தள்ளி நின்று லேசாக காட்டுவேனே. ஆண்டனி மைக்கேல் அம்மா வணக்கம்னு போட்டிருக்கீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து இப்போ கன்னியாகுமரி வந்திருக்கோம் பாருங்கள். கன்னியாகுமரி லைவ்ல காட்டிகிட்டு இருக்கோம் பாருங்கள். நம்ம லைவுக்கு லைக் போட்டுருங்க. காலையில் லைவ் போட்டேன் உங்களை காணல. ஆமாம், இது வந்து காந்தி நினைவு மண்டபம் பாருங்க. ஸ்ப்ரே வேணுமா மேனா? மேனா ஸ்ப்ரே ஏதாவது வேணுமா குழந்தனுக்கு?
வாங்கணும் அனுஷ்கா சொல்லியாச்சு.
நாங்களும் கன்னியாகுமரியில தான் இருக்கிறோம்னு யாரோ போட்டிருக்கேன். எவ்வளோ ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸு பேர் என்னன்னு பாருங்கப்பா, கன்னியாகுமரியில் தான் இருக்காங்களாம். இது யாருப்பா? அந்தோணி மைக்கேல். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கன்னியாகுமரியில் 3 நாள்களாக வரவில்லை மேடம்னு போட்டிருக்கீங்க. ஓகே ஓகே, சரி சரி. நான் இன்னைக்கு காலையில் லைவ்ல பார்க்குறேன், அதனால தான் சொன்னேன். ரொம்ப சந்தோஷம். நாங்களும் இப்போ அங்கே தான் இருக்கோம். இப்போ காந்தி நினைவு மண்டபம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப வெயில் அடிக்கிறதுனால வந்து ரொம்ப நீங்கள் மெசேஜ் பண்ணுறதை வாசிக்க முடியலை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால கன்னியாகுமரியில் ரொம்ப கூட்டம். ஆனாலும் ஒரு லைவ் போடுமே வேண்ட்டு போட்டிருக்கேன்.
என்ன வேணா? இது என்னதான்?
பொங்கி வந்துனா இப்ப என்ன செய்வீங்கன்னு கேட்காங்க.
அதான்.
நான் இதுல நிப்பேன், நீங்கெல்லாம் என்ன செய்வீங்க? ஓட.
எல்லாரும் அங்க அங்க.
நாங்களும் படுத்துக்கிடுவோம்.
It's okay. முட்டிட்டாங்களாமா?
முட்டுனாலும் அந்த கலர் கொஞ்சம் ஒட்டு.
அண்ணா அப்படிலாம் ஒட்டுற, அப்படிலாம் ஒட்டு மேலே இது பாரு.
ஏன்
மாற்றுத்திறனாளிகள் தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகள் கன்னியாகுமரி மாவட்டம்னு போட்டிருக்காங்க.
எப்படி வச்சாலும் வலிக்கு.
சில்லறை இல்லையே எல்லாரும். கன்னியாகுமரியில் வந்து பயங்கர கூட்டமாக இருக்குது. கடற்கரையில் ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னப்பா
இந்த இறங்குவோம். இந்த போயிட்டா
அப்படி சுற்றி போனால் தான் கடை தெரியும். கடை அங்கேயும் இருக்கோ? ஆ ஆ
தேங்காய் நேரம் 100 ரூபா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கன்னியாகுமரி இன்னைக்கு சண்டே. சரி தங்கச்சி என்ன இருக்காங்க, தங்கச்சி எல்லாம் ரெண்டு தங்கச்சி. மலர் மலர் மீனா ரெண்டு ஹாய் சொல்லி கட்டி ஹாய் காட்டு கட்டி இருக்கா. இந்த ரெண்டும் என்னோட சிஸ்டர்ஸ் பாருங்க. ஆ சரி, இதான் பார்த்துக்கோங்க. கன்னியாகுமரியில் தான் நிற்கிறேன்னு சொன்னீங்க, எங்கே நிற்கிறீங்கன்னு பாருங்கள். வந்தால் மீட் பண்ணுங்க எங்களை.
அது யார் நிக்கிறேன்?
ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா கன்னியாகுமரியில்?
அது எந்த ஃப்ரெண்ட்ஸுகள்?
இந்த லைவ்ல இருக்காங்க.
இங்க ஒரு பாவம் தொங்க விட்டுருக்கதான் இதானே இருங்க. எம்மா இது எப்படி? ரொம்ப பெருசு.
இது எங்கே ஊற்றி கொண்டு போய் வீட்டுக்கு ஒரு தனி ரூமு 10க்கு 1 10க்கு 10 கட்டினதுன்னா இது இந்த 4 பொம்மை எங்கே வச்சா சரியாக இருக்கும். வேணா
இப்படிலாம் வச்சாச்சு. நல்லா கொடுத்துட்டீங்க.
ஏ பாட்டு ஓடுதோ? பாட்டு ஓடினா பார்க்க முடியாது. கட் பண்ணிட்டு வரேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாட்டு அங்கங்கே பாட்டு போடுறாங்க, காப்பிரைட் விழுந்துரும். கொஞ்சம் கழிச்சு நான் போடுறேன். பாய். போட்டோன்னு எங்களும் பாட்டோட முடிஞ்சு.